Hello viewers, Baakiyalakshmi next week new promo. ராதிகாவுடைய சாப்பாடை சாப்பிட்டதுனால கோபிக்கு உடம்புக்கு முடியாத பொழுது உடனே கோபி பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கோபி, அவள் சமைச்சு வச்ச சாப்பாடை சாப்பிட்டதுனால தான் இப்போ உனக்கு உடம்புக்கு முடியாத போயிடுச்சு. அப்போவே சொன்னேன் அவள் சமைச்சு வச்ச சாப்பாடை சாப்பிடாதுன்ட்டு, என் பேச்சை கேட்டியான்றாங்க. இல்லை அது வந்துன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து நீ பாக்கியா சமைக்கிறதே சாப்பிடுன்னுவாங்க. உடனே ராதிகா வராங்க. என்னாச்சு கோபி, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? உன் சாப்பாடை பண்ணி வச்சுட்டு போனேன்ல, அதை சாப்பிட்டு அப்புறம் தான் இது மாதிரி ஆயிட்டான்றாங்க. என்ன சாப்பாடை பண்ணி வச்சிருக்கியோ, என் பையனுக்கு ஏற்கனவே உடம்புக்கு முடியல, இன்னும் உடம்பு சரியில்லாத நாசனமாக போகணுன்றதுக்காக இப்படி ஒரு சாப்பாடை பண்ணி வச்சிருக்க, என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, பின்ன வேற எப்படி பேச முடியுன்றாங்க. நீ பண்ணுறதும் அப்படி தானே இருக்குன்னுவாங்க. வேணும் தானே இது மாதிரி நீ பண்ண மாதிரி இருக்கு அப்படின்ட்டுலாம் சொல்லி அந்த இடத்துல ஓவராக பேசிட்டு இருக்காங்க. அப்போ கோபி, நான் பண்ணி வச்ச சாப்பாடு சாப்பிட்றது உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சா, எப்பவும் உங்களுக்கு இது மாதிரி ஆனதில்லை, இப்போ இருக்குன்னா இப்போ இருக்குன்னா என்ன அர்த்தம், அதுதான் அர்த்தம் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ ரொம்பவே கவலைப்படுறாங்க ராதிகா. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இனி வந்து அவ சமைக்கிறத நீ சாப்பிடாதடா அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ ராதிகாவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.